Hi viewers, welcome to எங்கள் desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக Ration Card வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் பற்றி பார்க்க போகிறாங்க. யாரெல்லாம் Ration Card வச்சுருக்கீங்களோ ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து கிடைக்கணும், இல்லை உங்களுடைய பெயர் வந்து ரிமூவல் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷனை எல்லாருமே பண்ணியிருக்கணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் லிங்க் ஆகியிருந்திருப்பாங்க. அப்படி லிங்க் ஆனவங்க எல்லாருமே அவங்களுடைய கேஒய்சியை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கான கடைசி நாள் மார்ச் முப்பத்தி ஒன்று தான். அதற்கப்புறமும் யாராவது வந்து லிங்க் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ரேஷன் கார்டுலேருந்து அவங்க பெயர்கள் நீக்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரேஷன் பொருட்கள்லாம் வந்து கிடைக்கிறதுலையும் நிறைய பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நியர்பையில் உங்களுடைய Ration Card எங்கே அலோகேட் ஆயிருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் கேஒய்சி வந்து உங்களோட ஃபிங்கர்ஸ் வச்சு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் ஃபிங்கர்ஸ் வைக்கும் போது உங்களோட ரேகை கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா உங்களுடைய ஆதாரில் நீங்கள் பயோமெட்ரிக்கை அப்டேட் பண்ணிக்கோங்க. பயோமெட்ரிக் எங்கெல்லாம் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட இப்போ ஆதார் மையங்கள் இருக்குது ஒவ்வொரு பின்கோட் பேசிஸில். அது மட்டும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லேயுமே வந்து ஆதார் மையங்கள் இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுடைய ரேகையை அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து ரேகை அப்டேட் ஆகிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் ரேஷன் அட்டை மூலம் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள் நிறைய பேருக்கு வந்து மளிகை விலையில் வந்து அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வந்து வந்துட்டுருக்கு. அது போக நலத்திட்ட உதவிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு உள்ள நீங்கள் கேஒய்சி கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கிற இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.